மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் உரையாற்றிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அதிமுக ஆட்சியில் பாருங்க, ஒரு நாடு சிறந்து வளர வேண்டும் என்றால் கல்வியில் ஒரு புரட்சியும் மறுமலர்ச்சி அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. இன்றைக்கு பல துறை இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்குது. இன்றைக்கு அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்த துறை கல்வித்துறை. இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற காலகட்டத்திலே இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில் ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு கல்வி நிறைந்த மாநிலமாக உருவாக்கத்திற்கு அடித்தளமிட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சியில் தான் இன்றைக்கு பள்ளிகள் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டது. அதனால் கற்போட எண்ணிக்கை அதிகரிச்சது. அதிமுக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை திறந்தோம். ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சிருக்கிறோம். தமிழக வரலாறுலேயே, இந்திய வரலாறுலேயே எந்த மாநிலத்திலும் ஓர் ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்றை படைத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. 2021 இருந்து 2011 இருந்து 2021 வரை 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில சுமார் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான சிறப்பான சிகிச்சை அந்த மருத்துவமனை மூலமாக கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு ஆகுது. ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? திறமை வேணும். திறமை இல்லாத ஒரு அரசாங்கம், திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால தமிழ்நாடு இன்றைக்கு மற்ற மாநிலத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய நிலைமை சரிந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றது, கல்வி வளர்ச்சி பெற்றது. இன்றைக்கு விடியா திமுக அரசுல அதையெல்லாம் படிப்படியாக மங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரசாங்கத்தின் சார்பாக திறக்கப்பட்டு ஏழை எளிய சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 21 பாலிடெக்னிக், 21 பாலிடெக்னிக், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். அதோட இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது கால்நடை பூங்கா அற்புதமாக கட்டி கொடுத்தோம். அதை பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு தமிழகத்திலே உயர்கல்வி படிப்பதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் 2019-20 நாம் அடைஞ்சோம்.
இப்ப இல்லைங்க, அதிமுக ஆட்சி 2019-20 உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் அதிமுக ஆட்சியில. சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நாடு ஏற்றம் பெற கல்வி முக்கியம். கல்வி மையமாக வைத்துத்தான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும். அந்த வளர்ச்சியை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பல்வேறு சூழ்நிலை காரணமாக கல்வி கற்க முடியாத சூழ்நிலை. அதற்கு மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுத்தோம். காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, பள்ளிக்கு அந்த புத்தகத்தை கொண்டு போவதற்கு பைய, சரியான நேரத்தில் பள்ளிக்கு செல்வதற்கு விலையில்லா சைக்கிள், அதோட அறிவுபூர்வமான கல்வி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்குவதற்காக லேப்டாப் கொடுத்தோம். விலையில்லா லேப்டாப் கொடுத்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே 52,30,000 மாணவ மாணவிக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த நாட்டை ஆளக்கூடிய சிங்க குட்டிகள் மாணவ மாணவிகள், அவருடைய திறமையை வளர்க்க வேண்டும். இதுதான் புரட்சி தலைவி அம்மா தொலைநோக்கு சிந்தனையோடு அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள், அப்படிப்பட்ட மாணவருடைய வளர்ச்சியை பார்த்தாங்க. அவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்காக 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்து நல்ல கல்வி கொடுத்து இன்னைக்கு பிரைவேட் பள்ளியில், அதாவது தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை தயார் செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. சட்ட ஒழுங்குன்னா சந்தி சிரிக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடந்திருக்கு. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, நகரத்திலிருந்து கிராமம் வரை போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. எல்லா இடத்திலையும் இன்றைக்கு பரவி விட்டது இந்த போதைப் பொருள் நடமாட்டம். அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசை பல முறை எச்சரிக்கை விடுத்தோம். சட்டமன்றத்திலையும் தெரிவித்தோம், வெளியில் பொதுக்கூட்டத்திலையும் பேசினோம், அறிக்கையின் வாயிலாக தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம். எந்தவித விடிவு காலம் தமிழகத்துக்கு பிறக்கவில்லை. இன்றைக்கு முதலமைச்சரை ஒத்துக்கொண்டார். அவர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞருக்கு கோரிக்கை வைக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பொழுது எல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பிறகு இப்போ முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு செய்தி வெளியிடுறார். பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வருகின்ற பிரச்சனை இந்த போதைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகிட்டா அவர்கள் மீட்டெடுக்க முடியாது. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் எச்சரித்து விட்டோம். இந்த அரசு அதிலே சரியாக கவனம் செலுத்தாத காரணத்தினால் இன்றைய தினம் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இந்த போதை ஆசாமிகளால் தான் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் 20 நாள்ல 11 பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இதெல்லாம் பத்திரிகையில் வந்து ஊடகத்தில் வந்த செய்திகள். ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் அரசாங்கம் சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்திலே. இன்றைக்கு நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அதிகமாக வாழ்கின்ற மக்கள் எந்த பகுதியில் இருக்குதோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிளி கொண்டாந்தோம். 2000 அம்மா மினிக்கிளி கொண்டாந்தோம். அத்தனையும் ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அவர்கள் நோயாய்ப்பட்டா அங்கே அம்மா மினிக்கிளிக்கு சென்று சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு. அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இன்றைய முதலமைச்சர் ரத்து பண்ணியிருக்கிறார். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக் திட்டம் தொடரும். 2000 4000 அம்மா மினி கிளினிக் கொடுக்கப்படும். அதோட தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் அதையும் நிறுத்தி விட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் 27,000 50,000, அதோட தாலிக்கு தங்கம் ஒரு சவரன். அதை ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. மாண்பு அம்மாவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு இதை சிந்தித்து திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று நிறைவேற்றினார்கள். சுமார் 6 லட்சம் பேர்களுக்கு அதிமுக ஆட்சியில் இந்த திட்டத்தின் வாயிலாக நன்மை கிடைச்சது. அதையும் நிறுத்தி விட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அதோட இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இருக்கின்ற அந்த மணப்பெண்ணுக்கு அற்புதமான பட்டு சேலை அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படும். மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். இதை நிறுத்தினா நாங்க விட்டுருவோமா? ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், ஏழைகளுக்காக எந்தெந்த திட்டத்தை கொண்டு வந்தோமோ அதையெல்லாம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு சாதனை படைச்சிருக்குது. அதுல தான் சாதனை படைச்சிருக்குது, நிர்வாகத்தில் இல்ல. ஆக ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட அண்ணா திமுக ஆட்சியிலே அந்த திட்டத்தை நிறுத்திய அரசு விடியா திமுக அரசு. மீண்டும் அந்த ஏழைகள் நன்மை பெறுகின்ற விதமாக இந்த திட்டங்கள் எல்லாம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோட கட்டுமான பொருட்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நகர பகுதி. இன்னைக்கு நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பம் வீட்டு கட்டுவதா கனவுல வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம். நிஜத்தில் வீடு கட்ட முடியாது திமுக ஆட்சி இருக்கின்ற வரை.
அதிமுக ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு வித்தது. இன்னைக்கு ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய். ஒரு யூனிட் ஜல்லி அதிமுக ஆட்சியில் 2000 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது. அன்றைக்கு திமுக ஆட்சியில் 4500 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதே போல ஒரு மூட்டை சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240 ரூபாய். இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் 350 ரூபாய். அதிமுக ஆட்சியில் ஒரு செங்கல் 6, இன்னைக்கு ஒரு செங்கல் 10 ரூபாய்க்கு விற்குது. அதெல்லாம் மரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்பி அதிமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி 400 ரூபாய், 40,000. இன்னைக்கு திமுக ஆட்சியில் 70,000. ஆக இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் அதை சேர்க்கப்பட்டு இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை குறைக்கப்படும் என்று அவருடைய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா எல்லாத்துலையும் கமிஷன் வருது. அப்புறம் எங்க போய் குறைக்க போறாங்க? குறைப்பாங்களா? குறைக்க மாட்டாங்க. கமிஷன்ல எது எது வருதோ அதையெல்லாம் இன்னும் மேல விலையேற்றம் தான் பார்ப்பாங்களே, அது குறைப்பதில்லை. அண்மையில் ஒரு 3 நாளைக்கு முந்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி, இந்த ஜல்லி எம்சான் தயாரிக்கின்ற அந்த உரிமையாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு 100 ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டும்னு அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு ஆதாரம் இல்லாத ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டதாக தகவல். ஆக ஏற்கனவே விண்ணை முட்டுகின்ற அளவு கட்டுமான பொருளுடைய விலை உயர்ந்திருக்குது. மேலும் 100 ரூபா இவர்களை வசூல் செஞ்சா எப்படி அந்த கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க தாக்கு பிடிக்க முடியும்? அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படாது என்பதை எண்ணி பார்க்க. எல்லாத்திலையும் ஊழல்.